முருகனுடைய அறுபடை வீடுகள்ல முதல் வீடு திருப்பரங்குன்றம் முருகன் கோவில். மலைக்குள்ள மறைந்திருக்கக்கூடிய அதிசயங்களும் வரலாற்று மர்மங்களும் அதிகம். இன்னைக்கு கண்ணம்மா கூட தெரிஞ்சுக்கலாம் சில விஷயங்களை. தமிழ்நாட்டுல மலைக்குள்ள பதிந்திருக்கக்கூடிய மிக பழமையான சக்தி வாய்ந்த திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் சாதாரண தலம் இல்ல. முருகனுடைய வெற்றியும் திருமணமும் நடந்த ஒரு பெரிய புனித மலையா பார்க்கப்படுது. திருப்பரங்குன்றம் கோவிலுடைய கருவறை ஒரே பெரிய பாறையா செதுக்கி உருவாக்கப்பட்டது. இந்தியாவுடைய மிக பழமையான குகை கோவில்கள்ல இதுவும் ஒண்ணு. சன்னதிக்குள்ள போக போக ஒளி குறைந்து குளிர்ச்சியா இருக்கக்கூடிய ஒரு நீண்ட சுரங்கப்பாதையை பார்க்க முடியும். இது முருகனுடைய தியானத்தை நினைவூட்டுது. முருகன் தேவயானை திருமணத்துல மாலை கட்டி தந்தது விஷ்ணு அப்படிங்கிறதுனால இந்த கோவில்ல பெரிய விஷ்ணு சன்னதி இருக்கு. திருப்பரங்குன்றம் ஒரே இடத்துல மிக பெரிய சனி பகவானுக்கான சன்னதியும் இருக்கு. இது மட்டும் இல்லாம மலையோட உச்சியில ஷம்சுத்தீன் ஒலியா தர்கா அப்படின்னு ஒரே மலையில இரு மதத்துடைய புனித தலமாவும் இது இருக்கு. கோவிலுடைய மலையில கண்டுபிடிக்கப்பட்ட தமிழ் பிராமி கல்வெட்டுகள் இந்த இடத்துல கிமு ஒன்னாம் நூற்றாண்டிலேயே மனிதர்கள் தங்கி இருந்ததை காட்டுது. கோவிலுடைய முதல் கட்ட கட்டுமானம் ஆறாம் நூற்றாண்டுல நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க அறிவியல் ஆய்வாளர்கள். இந்த குகை கோவிலுடைய ஆரம்ப கட்டிட வடிவம் பாண்டியர்களால ஆறுல இருந்து எட்டாம் நூற்றாண்டுகள்ல உருவாக்கப்பட்டது. மலைக்குள்ள பாறை செதுக்கப்பட்ட கருவறை எல்லாமே பழைய பாண்டியர்களுடைய அதிசய கலைப்பண்பா பார்க்கப்படுது. அதுக்கப்புறமா மதுரை நாயக்கர்கள் பதினாறாம் நூற்றாண்டுக்கு அப்புறமா கோவில்ல மிகப்பெரிய மாற்றங்களை செய்திருக்காங்க. ராஜகோபுரம், மண்டபம், நடைபாதை, சுவர், தங்க வாகனம் இது எல்லாமே நாயக்கர் காலத்துல செய்யப்பட்டதுதான். அதனால இந்த கோவில்ல கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு மேற்பட்ட வரலாற்று இதை பத்தி சொல்லப்படுது. ஏன் இந்த மலைதான் முருகனுடைய தலமா பார்க்கப்படுது? சூரபத்மனை வென்ற இறுதி போர்க்களம் இந்த இடம்தான். முருகன் சூரபத்மன் போருடைய இறுதி களம் திருப்பரங்குன்றம். இதுலதான் சூரபத்மன் மயில், சிங்கம் போன்ற வடிவம் எடுத்து முருகன் அவரை வென்று மயில் வாகனமாவும் சேவல் கொடியாவும் மாத்தினாரு. அதனால இந்த மலை வெற்றி குன்றமா பார்க்கப்படுது. சூரபத்மனை வென்ற பின்னாடி இந்திரன் தன்னுடைய மகள் தேவயானைய முருகனுக்கு திருமணம் செய்து வச்சாரு. திருமண மண்டபமா இந்த இடம்தான் இருக்கு, திருப்பரங்குன்றம் குகை. இதனாலதான் இது கல்யாண மலையாவும் பார்க்கப்படுது. குகைக்கு உள்ளே இயற்கையான அமைதி, குளிர்ச்சி, ஒளி கட்டுப்பாடு, முருகன் தியானிக்க சிறந்த இடம். இதனாலதான் இந்த தலம் தியான மையமாவும் இருக்கு.
இந்த கோவில் ஒரு பக்கம் புராணங்கள்லையும் சரி புவியியலும் சரி ரெண்டுமே சக்தி கொடுக்கறதா தான் இருக்கு. முருகன் திருமணத்துல பெருமாள் மாலை கட்டி கொடுத்ததுனால இது இரு தெய்வங்களுடைய இணைத்தலமா பார்க்கப்படுது. இந்த மலை முழுவதுமே மிக பழமையான சுண்ணாம்பு கல்பாறை காணப்படுறதுனால புவியுடைய காந்த சக்தியை சேர்த்து பெருக்கி தரக்கூடிய ஒரு எனர்ஜி ஆம்பிளிஃபயரா இது இருக்குன்னு விஞ்ஞானிகளும் சொல்றாங்க. சங்ககால பாடல்கள்ல மதுரையுடைய காவல் மலையாவும் இது இருக்கு. இத மாதிரி நிறைய வரலாற்று கதைகளும் புராண கதைகளும் திருப்பரங்குன்றத்தை பத்தி நிறைய விஷயங்களை சொல்லுது. மலைக்குள்ள இருக்கக்கூடிய குகை கோவில், பாண்டியர் காலத்துல கட்டப்பட்ட கட்டுமானங்கள், நாயக்கர் காலத்துல எவ்வளோ அழகான விரிவாக்கம், முருகனுடைய போர்க்களம், தேவயானையோட திருமணத்தலம், மத நல்லிணக்கம், புவியியலுடைய சக்தி மையம்னு இந்த கோவில் தமிழ்நாட்டுடைய மிக பிரபலமான மிக பழமையான முருகன் தலமாதான் காட்சியளிக்குது. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு மறக்காம சொல்லுங்க.